Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, உத்தவ கீதையில் கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு கலியுகம் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு அளித்த பதிலைத்தான் இன்று நாம் காணப்போகிறோம்.
This video is sponsored by Buymote e-shopping application. நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு போனா சில்ட்ரன்ஸ்க்கு, மென்ஸ்க்கு, விமென்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்க கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல அவைலபிள், ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிள். அண்ட் then இதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாமா?
உத்தவர் கிருஷ்ணரிடம் கலியுகம் பற்றிய கேள்வியை எழுப்பினார். அப்பொழுது கிருஷ்ணர் இதே கேள்வியை பாண்டவர்களில் நால்வர் என்னை கேட்டனர், அவர்களுக்கு நான் சொன்ன பதிலையே உனக்கும் சொல்கிறேன் உத்தவா, அதை நீ கவனமாக கேட்பாயாக என்று பதிலை கூறலானார். ஒரு முறை பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களில் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய நால்வரும் கலியுகம் எப்படி இருக்கும் என்று தங்களுடைய சந்தேகத்தை கேட்டனர். அதற்கு மாதவனோ, சொல்வதென்ன, எப்படி இருக்கும் என்று காண்பிக்கிறேன் என்று கூறி நான்கு அம்புகளை நான்கு திசைகளில் செலுத்தினார். அவற்றை கொண்டு வருமாறு நான்கு பாண்டவர்களிடம் ஆணையும் இட்டார். கோவிந்தனின் ஆணைப்படி நால்வரும் நான்கு திசைகளில் சென்றனர். முதலில் பீமன் அம்பை எடுத்த இடத்தில் ஒரு காட்சியை கண்டான். அங்கு 5 கிணறுகள் இருந்தன. மத்தியில் ஒரு கிணறு, அதனை சுற்றி 4 கிணறுகள். சுற்றியுள்ள 4 கிணறுகளிலும் மிகவும் சுவை நிறைந்த தண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. ஆனால் நடுவில் உள்ள கிணற்றில் மட்டும் நீர் வற்றி இருந்தது. இதனால் பீமன் சற்று குழம்பி அதை யோசித்தபடியே அந்த இடத்தை விட்டு கிருஷ்ணரை நோக்கி நடந்தான். அர்ஜுனன் அம்பை எடுத்த இடத்தில் ஒரு குயிலின் அற்புதமான பாடலை கேட்டான். பாடல் கேட்ட திசையை திரும்பி பார்த்த அர்ஜுனன் ஒரு கோரமான காட்சியை பார்த்தான். அங்கு அந்த குயில் ஒரு வெண் முயலை கொத்தி தின்று கொண்டு இருந்தது. அந்த முயலோ வலியால் துடித்து கொண்டிருந்தது. மெல்லிசை கொண்டு மனதை மயக்கும் குயிலுக்கு இவ்வளவு கொடிய மனமா என்பதை எண்ணி குழப்பத்தோடு அங்கிருந்து நகர்ந்தான். சகாதேவன் கிருஷ்ணரின் அம்பை எடுத்துக்கொண்டு திரும்பி வரும் வழியில் ஒரு காட்சியை கண்டான். பசு ஒன்று அழகிய கன்று குட்டியை ஈன்றெடுத்தது. ஈன்ற கன்றை தன்னுடைய நாவால் வருடி சுத்தம் செய்து கொண்டிருந்தது. கன்று முழுவதும் சுத்தமாகியும் தாய் பசு வருடுவதை நிறுத்தவில்லை. சுற்றி இருந்தவர்கள் பலர் கன்றை பசுவிடம் இருந்து மிகவும் சிரமப்பட்டு பிரித்தனர். அதற்குள் கன்றுக்கு பலத்த காயம் உண்டானது. தாய் எப்படி பிள்ளையை காயப்படுத்த முடியும் என்று குழப்பத்தோடு அவனும் கிருஷ்ணரை நோக்கி நடந்தான். நகுலன் கிருஷ்ணரின் அம்பு ஒன்று பெரிய மலையின் அருகில் இருப்பது கண்டு எடுத்துக்கொண்டு திரும்பினான். மலையில் மேலிருந்து ஒரு பெரிய பாறை உருண்டு வந்தது. வழியில் இருக்கும் அனைத்து மரங்களையும் தடைகளையும் இடித்து தள்ளி வேகமாக உருண்டு வந்தது. வேகமாக வந்த அந்த பாறை ஒரு சிறிய செடியில் மோதி அப்படியே நின்றுவிட்டது. ஆச்சரியத்தோடு அதனை கண்டான் நகுலன்.
தெளிவு பெற பகவானை நோக்கி புறப்பட்டான். இவ்வாறு நான்கு பாண்டவர்களும் ஸ்ரீகிருஷ்ணரிடம் வந்து சேர்ந்தனர். அவரவர் தங்கள் கண்ட காட்சியையும் மனதில் உள்ள குழப்பத்தையும் ஞான கடலிடம் கேட்டனர். கிருஷ்ணரோ வழக்கமான தன்னுடைய மெல்லிய சிரிப்புடன் விளக்கலானார். அர்ஜுனா, கலியுகத்தில் இறை தொண்டு செய்யும் பல ஆசாரியார்கள், இறை சேவகர்கள் என்று பலர் ஆழ்ந்த அறிவும் இனிமையான குரலும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் பக்தர்களை இவர்கள் பொய் ஏமாற்று வேலை கொண்டு மிகவும் துன்புறுத்துவார்கள். இதனால் மக்கள் மேலும் மேலும் துன்பமடைவார்கள், முயலினை போல. அடுத்தது பீமனை நோக்கி, பீமா, கலியுகத்தில் ஏழைகளும் செல்வந்தர்களிடையே வாழ்வார்கள். செல்வந்தர்களோ மிகவும் செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள். ஆனால் ஏழைகளுக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள். தங்களிடம் மேலும் மேலும் சேரும் செல்வங்கள் சேர வேண்டும் என்று நினைத்து பல தவறான வழியில் செல்வத்தை ஈட்டி சேமித்து வைப்பார்கள். ஏழைகள் ஏழைகளாகவே வருந்துவார்கள், வறண்டு இருக்கும் கிணறை போல. சகாதேவா, கலியுகத்தில் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் மீது மிகுந்த பாசத்தோடு இருப்பார்கள். பிள்ளைகளின் மீது உள்ள பாசத்தால் அவர்கள் தவறு செய்தாலும் அதை பொருட்படுத்தாமல் பிள்ளைகளின் நெறி தவறிய வாழ்விற்கு தாங்களே காரணமாவார்கள். இதனால் வாழ்வில் துன்பமடைய போவது தன்னுடைய பிள்ளைகள்தான் என்பதை அவர்கள் மறப்பார்கள். பிள்ளைகளும் ஊழ்வினையால் துன்பம் அனுபவிப்பார்கள். பிள்ளைகளின் அழிவிற்கு பெற்றோர்களே காரணமும் ஆவார்கள், பசுவை போல. அருமை நகுலா, கலியுகத்தில் மக்கள் தங்களின் நற்குணங்களையும் நல்ல சுபாவங்களையும் உருண்டு வரும் பாறையைப் போல வேகமாக இழப்பார்கள். யார் எடுத்து கூறினாலும் அதை அவர்கள் பொருட்படுத்தவும் மாட்டார்கள். இறுதியில் இறைவன் ஒருவனே இருட்டில் ஒளிரும் சிறிய வெளிச்சமாக அவர்களின் அறியாமை என்னும் இருளிலிருந்து காப்பாற்றுவார், பாறையை தடுத்த செடியைப் போல. இவைகளே கலியுகத்தின் அம்சங்கள் என்று கூறி முடித்தார் ஸ்ரீகிருஷ்ணர். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.